Actor Livingston ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ரஜினிகாந்த் அண்ணன் மட்டும் இல்லை அப்படின்னா என்னோட ஒய்ஃப் உயிரோடே இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியாக பேசியிருந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. tamil சினிமாவில் ஹீரோ, வில்லன், காமெடியன் அப்படின்னு ஏகப்பட்ட குணச்சித்திர வேடங்கள் பண்ணவர் தான் லிவிங்ஸ்டன். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. இப்போ நிறைய படங்கள் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீரியல்ஸும் ஒர்க் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒரு முறை என்னோட ஒய்ஃபுக்கு ரொம்பவே முடியாமல் போயிருச்சு, அவங்க பொழைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் இருந்தாங்க. அந்த ஒரு டைம் என்கிட்ட காசு சுத்தமாக கிடையாது, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் மொழி பிதுங்கி நின்றுருந்தேன். அந்த ஒரு டைமில் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சூப்பர் ஸ்டார் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன நேரடியாக அவரோட வீட்டுக்கு கூப்பிட்டிருந்தாரு. அங்கே போன உடனேயே என்கிட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் கொடுத்துருந்தாரு. அப்படி அந்த அமௌண்ட்டை கொடுக்கும் போதே என்னால் வாங்கவே முடியலை. நான் எப்படின்னா இந்த அமௌண்ட்டை வாங்குறது அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருந்துச்சு. உடனே சூப்பர் ஸ்டார் அண்ணன் என்னை கூப்பிட்டு, அழைச்சி என்னடா இப்படி இருக்க, நான் உன் அண்ணன் மாதிரி, அண்ணன் கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா அப்படின்னு என்னை அடித்து அந்த பணத்தை வாங்க வச்சாரு. அண்ட் அதுக்கப்புறம் நேரடியாக போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அந்த அமௌண்ட்டை கட்டி என் ஒய்ஃபுக்கு ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸ் ஆரம்பிச்சிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நேரடியாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கே ஃபோன் போட்டு அவங்க ஒய்ஃபை நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படின்னு அண்ணன் சொல்லியிருந்தாரு. அந்த கம்ப்ளீட்டாக அவங்க குணமாகி வர வரைக்கும் எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. இத்தனைக்கும் நான் அவர் கூட ஒன்று ரெண்டு படங்கள் மட்டும்தான் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். என் ஃபேமிலியில் ஒரு சஃபரிங்கில் இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உடனடியாக என்னை கூப்பிட்டு அமௌண்ட்டை கொடுத்து என் ஒய்ஃப் உயிரை காப்பாற்றினாரு. எனக்கு அவர் தான் சாமி. இப்போவும் என்னோட வீட்டில் பூஜை ரூமில் அண்ணனோட ஃபோட்டோ இருக்குது. அவர் மட்டும் இல்லை அப்படின்னா என் ஒய்ஃப் அன்னைக்கு இறந்து போயிருப்பாங்க. அவர் தான் என்னோட கடவுள் அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இன்றைய ஜென்ரேஷன் நிறைய பேர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ட்ரோல் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் எல்லாருக்கும் தெரியாமல் செஞ்ச ஏகப்பட்ட உதவிகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் சொல்லும் போது தான் தெரியுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, ஆக்டர் சிம்பு அவர்கள் நடிக்க ஒப்பந்தமாகி இருந்த படத்தில் இப்போ வேறொரு நடிகர் நடிக்க போறாரு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளியாகி இருக்கு. இயக்குனர் கோகுல் அவர்கள் இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படம் முடிச்சதுக்கு அப்புறம் சிம்பு அவர்களோட சேர்ந்து கொரோனா குமார் அப்படிங்கிற ஒரு படத்தை இயக்கலாம் அப்படின்னு ஐடியால இருந்தாரு. அண்ட் இதற்காக ப்ரொடியூசர்லாம் பிடிச்சி படம் ஸ்டார்ட் ஆகிற ரேஞ்சில் இருந்துச்சு. ஆனால் சிம்பு அவர்கள் அதற்கடுத்து ஏகப்பட்ட படங்கள் கமிட் ஆகி அதில் பிஸி ஆகிட்டாரு. அந்த படம் அப்படியே டிராப் அவுட் ஆகி இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில இயக்குனர் கோகுல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பாக படம் டிராப் அவுட் ஆகாது, அந்த ஒரு படத்தில் வேற ஒரு ஹீரோ நடிக்க போறாரு அப்படின்னும் அந்த ஒரு ஹீரோ விஷ்ணு விஷால் தான் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாரு. கொரோனா குமார் ஒரு comedy சப்ஜெக்ட், விஷ்ணு விஷால் அவர்களுக்கு comedy த்ரில்லர் அப்படின்னு எந்த ஜானர் போனாலும் ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ கொரோனா குமார்ல விஷ்ணு விஷால் அவர்கள் சிம்புக்கு பதிலாக ரீப்ளேஸ் ஆகியிருக்காரு அப்படிங்கிறது இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.